வணக்கம் அன்பு உறவுகளே, சேவல் மற்றும் காளைகளின் காதலன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் அவன்? யார் அவன்? நேத்துக்கு டர்றாரீங்க. அவன் பேர் என்ன வந்து?
தண்ணி கெஞ்சானாக்கா பஞ்சாமிரதம், தடி அடி எல்லாம் இவனுக்கு சாதாரணம்.
பாய் பீடி போய் சிகரெட்டு. பாய் என்னது குடு அப்படியே பசங்கிட்ட.
பென்சில் பேனா ஸ்கெட்ச் ஒண்ணு தொட்டதில்லடா, ஆனா மட்ட பண்ண பக்க ஸ்கெட்ச் போடுவான்டா. குப்பமேடு இது இவன் இருக்கும் பேட்டை, வெறும் பேட்டை இல்ல அட்டு ஆளும் கோட்டை.